Golden Thoughts தங்கவேலின் வணக்கங்கள். கேள் நம்பு பெறு புத்தகத்தோட அஞ்சாவது டாபிக், கேட்டதை கொடுக்கும் பிரபஞ்சம். ஈர்ப்பு விதியை நாம் சரியாக பின்பற்றி வெற்றி பெறணும்னா நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் முக்கியமான ஒன்று இருக்குது. உங்கள் விருப்பமே எனக்கு கட்டளை என்னும் தத்துவம் தான் அந்த முக்கியமான விஷயம். இந்த தத்துவம் பல வருஷமாக நம்மளை பின்தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. உதாரணமாக அலாவுதீனும் அற்புத விளக்கும் கதை. இந்த கதையில் அலாவுதீன் விளக்க தேய்ச்சதும் பூதம் வரும். அந்த பூதம் அலாவுதீன்கிட்ட உங்கள் விருப்பமே எனக்கு கட்டளை அப்படின்னு சொல்லும். அலாவுதீன் தனக்கு என்ன வேணும்னு அந்த பூதத்திட்ட சொன்னால் அதை அந்த பூதம் அலாவுதீனுக்கு கொடுக்கும். இந்த கதை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் ஏன் அந்த பூதம் உங்கள் விருப்பமே எனக்கு கட்டளை அப்படின்னு சொல்லுது? அதே போல் எல்லா மதங்களும் தங்கள் கடவுள்கிட்ட நீங்கள் மனசார வேண்டினா அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது இல்லை? ஏன் அது சொல்கிறாங்க? நமது விருப்பத்தை இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றுமா? நாம் கேட்டதை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் என்பது உண்மையா? அது எந்த அளவுக்கு சாத்தியம்? பிரபஞ்சம் அதை நமக்கு ஏன் கொடுக்கணும்? இதுக்கான பதிலை எளிமையாக புரிஞ்சிக்க நாம் நம்ம பரிணாம வளர்ச்சியை கொஞ்சம் கவனித்து பார்க்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுள் நாம், நமக்குள் பிரபஞ்சம், இதை உணரும் நொடியில் இருந்தே வாழ்க்கை அற்புதமாகிறது. பூமியில் உள்ள உயிர்கள் ஒரு செல் உயிரில் தொடங்கி மனிதன் வரை பல்வேறு விதமாக பல்வேறு வகையான உயிரினங்களாக வளர்ச்சி பெற்றிருக்கு. அது எப்படி? ஒரே ஒரு உயிர் அணுவில் தொடங்கி பல கோடி செல்கள் உள்ள மனுஷனாக வளர்ந்துள்ளோம். எப்படி அந்த வளர்ச்சி ஏன் நடந்துச்சு? இவ்வளவு பெரிய வளர்ச்சி எப்படி சாத்தியமாகுது? இந்த அளவுக்கான வளர்ச்சியை வேறு யார் கொடுக்க முடியும்? இந்த வளர்ச்சியெல்லாம் பிரபஞ்சம் தானே கொடுத்தது. உண்மையில பிரபஞ்சம் நமக்கு எது வேணுமோ அதை கொடுக்க தயாராக இருக்கு. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, குளிர் பிரதேசங்களில் வாழும் மக்களின் தோல் சாஃப்டாகவும் வெண்மையாகவும் இருக்கிறது மாதிரி வெயில் அதிகமாக உள்ள நாட்டில் உள்ள மக்களோட தோல் கடினமாகவும் கருமையாகவும் இருக்குது. ஏன் அப்படின்றத சிந்திச்சு பாருங்க, இப்போ புரியும். பிரபஞ்சம்தான் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் ஒரு அட்சய பாத்திரம் என்பது. குளிருக்கும் வெயிலுக்கும் தீர்வு கேட்டு உளவிய விருப்ப எண்ணங்களை பிரபஞ்சம் நிறைவேற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடினமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பவங்களோட கை கைகளை பாருங்க, அவங்களோட வேலைக்கு ஏற்ற மாதிரி ஹார்டாக மாறி இருக்கும்.
நம்ம சுற்றி இருப்பவங்களை எல்லாரையும் நல்லா கவனித்து பாருங்க. அவங்க மன ரீதியான வேலையை செய்பவர்கள்லாம் அவங்களோட மனோபலம் தானாகவே அதிகரிக்கும். இது போன்ற வளர்ச்சிகள் மற்றும் மாற்றங்கள் எப்படி ஏற்படுது அப்படின்றத உங்களால் உணர முடியுதா? நமக்கு எது தேவையோ அதை கொடுப்பது தான் பிரபஞ்ச விதி. இதை உணர்ந்துக்கிட்டவங்க தான் தங்களோட வாழ்க்கையில மாபெரும் வெற்றியாளராகவும் சாதனையாளராகவும் வளர்ச்சி பெற்றாங்க. ஆனால் இதுக்கு நீங்கள் தகுதியானவரா அப்படிங்கிறத சோதிக்க ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கு. அது உங்களுக்கு எது தேவை என உங்களுக்கு தெரியுமா என்பதே. உங்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சா அதை பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, இல்லைன்னா தொடர்ந்து தேடுங்க. நமக்கு என்ன வேணும் அப்படின்றத சரியாக கண்டுபிடிங்க. பிரபஞ்சம் அதை கொடுப்பதுக்காக காத்துட்டு இருக்குது. அதே சமயத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று ரொம்ப முக்கியமாக ஒன்று இருக்குது. அது பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் கேட்டதையெல்லாம் கொடுக்கும் அப்படின்றக்காக நம்ம மனசில் தோணுனதெல்லாம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு எடுத்துக்கலாம் பெற்றுக்கலாம் அப்படின்ற ஆசையை மட்டும் வளர்த்துக்கிட்டு ஏமாத்தம் அடையாதீங்க. இந்த கற்பனை ஒரு மாயை. ஒருவேளை நாம் விரும்புவதையெல்லாம் பிரபஞ்சம் கொடுத்தால் எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இங்கே சோம்பேறித்தனம் தலைவிரித்து ஆடத் துவங்கிவிடும். பிரபஞ்சம் என்றால் அதில் நீங்களும் ஒரு அங்கம்தான் என்பதை உணரணும். அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது. இதை உணராம ஈர்ப்பு விதியை சரியா புரிஞ்சுக்க முடியாது. உண்மையாவே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பிரபஞ்சம் உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும். அதே வேளையில ஈர்ப்பு விதியில உண்மை என்ன, மாயை என்ன என்பதை பற்றியும் நாம புரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாகும். மாயைக்கும் உண்மைக்கும் சிறிய வித்தியாசம்தான் இருக்கு. நீங்க ஆசைப்படுவது மாயை, உங்களுக்கு தேவைப்படுவது உண்மை. நீங்கள் ஆசைப்படுவது மாயை, உங்களுக்கு தேவைப்படுவது உண்மை. உங்களுக்கு உண்மையிலே என்ன தேவை என்பது உங்க மனசுக்கு தெரியும் இல்லையா? அது மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்க மனசுக்கு மட்டுமே உங்களுடைய உண்மையான தேவை என்னன்றது தெரியும். உங்க மனசை உங்களால ஏமாற்ற முடியாது. இது எல்லாம் கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு உங்க விருப்பங்கள் எல்லாம் சொல்லி நீங்க கற்பனை செய்யும் போதே இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம மனசு முன்னாடி வைக்கும். அதுக்கு பதிலாக நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ஈர்ப்போம் அப்படின்னு கற்பனை செஞ்சு பாருங்க, நம்ம மனசு ஏற்றுக்குது. இதுல இருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு கிடைக்க வேண்டியது எங்கிருந்து வேணாலும் கிடைக்கலாம். ஆனால் அதை நம்ம மனசு நம்பணும், அப்போ மட்டும்தான் சாத்தியமாகும் அப்படின்றதான் இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். உங்களுக்கு ஒரு விஷயத்தை அடையிறதுக்கான தகுதி இருக்குன்னா அப்படின்றத உங்கள் மனசு நம்பினா மட்டுமே அது உங்களால் ஈர்க்க முடியுன்றத எப்போவுமே நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். நமது தகுதிகளை வளர்த்து கொண்டு அதற்கேற்ப நமது ஆசைகளை வடிவமைப்பது நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றியமைக்கும். நமது எண்ணங்களை மிகவும் சக்தி வாய்ந்தது. தொடர்ந்து எண்ணும் பொழுது அந்த எண்ணமே நாம் என்ன நினைக்கிறோமோ அது எதுவாக இருந்தாலும் அதை ஈர்த்து நம்மகிட்ட கொடுக்குது. எண்ணத்தால் நாம் விரும்பும் பொருட்களை கூட ஈர்க்க முடியுமா? அது எப்படி? எண்ணம் மற்றும் பொருட்கள் இது ரெண்டுக்கும் இடையில எப்படி ஈர்ப்பு சக்தி வேலை செய்யுது? இதை பற்றி நம்ம வர்ற பதிவில் தெளிவாக பார்ப்போம்.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் Golden Thoughts தங்கவேலின் நன்றிகள்.